Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I'm Sri Saraswathi Kamal. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறேன். அது என்னோட ஸ்டைலில் பண்ண போகிறேன். இன்னைக்கு வந்து அது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நான் 1 kg வந்து சிக்கன் லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எதில் வேணால் நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை வந்து 1 kg எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பெப்பர் சிக்கன் ஃப்ரை வந்து பார்க்கலாம் எப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம வறுத்து எடுத்துடலாம். நான் வந்து இதில் ஒரு 3 ஸ்பூன் கேஸை ஆன் பண்ணல, 3 ஸ்பூன் மல்லி ஆட் பண்ணிட்டேன். 6 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிட்டேன். ஒரு 10 கிராம் ஆட் பண்ணிட்டேன். சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு, ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. பட்டை வந்து இந்த மாதிரி 2 ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவருக்காக ஒரு 2 ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஒரு 2.5 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது வறுத்து நல்லா வந்து பவுடர் பண்ணி நம்ம போட்டோம்னா வந்து நல்லா ஸ்பைசி ஒரு டேஸ்ட்டு ஸ்மெல்லோட நல்ல ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். இது கரெக்டாக ஒரு நிமிஷம் வந்து வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ சிக்கன் வந்து நம்ம வந்து தாளிச்சுட்டுலாம். ஃபர்ஸ்ட் வந்து வடை சட்டி அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. 1/2 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடலாம். 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். அப்புறம் 5 பச்சை மிளகாய் வகுத்து வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கணும். ஓரளவு வதங்கினோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு நசுக்கி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை வந்து போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். வதங்கி வரும்போது நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். 1 கிலோ சிக்கனுக்கு வந்து நான் இந்த ஸ்பூன்ல 1 ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்றேன், இது போதும். இப்போ நல்லா எல்லா பச்சை வடையும் போச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இதில் வதங்கணும். இப்போ வந்து நான் சின்ன மூடியா அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அதுலயே நம்ம வேக வைக்கலாம். நல்லா சூப்பரான ஒரு டேஸ்டி கிடைக்கும். இப்போ வந்து அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அதுல நல்லா ஊற்றிட்டு இதை நல்லா குக் பண்ணிட்டு பாதி குக் பண்ணோன்னே நம்ம அரைச்சி வச்ச இன்க்ரீடியன்ஸ் பவுடரை வந்து வறுத்து அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிடலாம். இது அப்படியே இந்த தேங்காய் பால்லையே வேகட்டும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். இது ஒரு 10 மினிட்ஸ்ல உங்களுக்கு குக் ஆயிரும். பேன் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து 5 மினிட்ஸ் ஆச்சு தேங்காய் பால் ஊற்றி. இப்போ வந்து சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து வறுத்து பவுடர் பண்ணி வச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த ஃப்ளேவர் அதுக்குள்ளே இறங்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும் அந்த தேங்காய் பாலோட. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் இன்னும் தேவைன்னா நீங்கள் பெப்பர் இன்னும் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும், பச்சை மிளகாலாம் போட்டிருக்கனால, காஞ்ச மிளகா பச்சை மிளகாலாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஓப்பன்லேயே விட்டுடலாம். ஓப்பன்லேயே விட்டு அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க. அப்புறம் நல்லா சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பால் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் பால் பெப்பர் ஃப்ரையை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து பெப்பர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து தேங்காய் பால் பெப்பர் ஃப்ரையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்களேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் வித்தியாசமான அழகான சமையலாம் சந்திக்கலாம். வணக்கம்.